ஏழு முத்திரை. வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம். முதலாம் முத்திரை வெள்ளை குதிரை. முதலாம் முத்திரையை கிறிஸ்து உடைத்த போது வெள்ளை குதிரை காணப்பட்டது. இதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவன் தலையில் கிரீடம் இருந்தது. அவன் ஜெயிக்கிறவனும் ஜெயிப்பவனுமாக புறப்பட்டான். வெள்ளை பரிசுத்தத்தை குறிக்கும். முதலாம் நூற்றாண்டில் அப்போஸ்தல சபை பரிசுத்த ஆவியின் முன்மாரி பலத்தால் வெகு ஊக்கமாய் தேவ ஊழியத்தை நடப்பித்தது. வில்லை தொடுத்த அம்பினால் ஆட்களை கொல்லுவது போல ஆவிக்குரிய அம்பாகிய தேவ வசன பிரசங்கத்தினால் ஜனங்களை பாவத்துக்கு சாகும்படி கொன்று சபைகளை நாட்டினது. ஜெயிக்கிறவனும் ஜெயிப்பவனுமாக அக்காலத்தின் தெரிந்த உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவித்து ஜெயம் பெற்றது. இவ்விதமாய் இந்த சபை சிலுவையை சுமந்து ஊழியம் செய்ததின் பலன் கிரீடத்தை அணியத்தக்கதாய் சிலாக்கியம் பெற்றது. இந்த சபையின் காலம் கிபி முப்பத்தி மூன்றிலிருந்து நூறு வரையில் நீடித்தது. இரண்டாம் முத்திரை சிவப்பு குதிரை. அப்போஸ்தல சபைக்கு பிறகு அக்கிரமத்தின் ரகசியம் பலமாய் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. சபையின் போதனை களங்கமாய் போனது. சிவப்பு குதிரையின் அர்த்தம், அதாவது உங்கள் பாவம் சிவப்பாகவும் இரத்தாம்பர சிவப்பாகவும் இருக்கிறது என்றபடி வெள்ளை குதிரைக்கு ஒப்பாக களங்கமற்ற அப்போஸ்தல போதனையை போல் இது இல்லாமல் உலக ராஜ்யத்தோடு சேர்ந்த களங்கமுள்ள போதனையுடையதாய் போனது.
அஞ்ஞான ரோமின் தளபதிகள் பேர் கிறிஸ்தவர்களானார்கள். ரோமாபுரி பிஷப்புக்கு உலக ராஜ்ய வல்லமை கிடைத்தது. உலகம் கொடுக்கக்கூடாத கிறிஸ்துவின் சமாதானம் பூமியிலிருந்து எடுபட்டு விட்டது. சபையின் ஆலோசனை சங்கங்களுக்கு பேர் கிறிஸ்தவ ராஜாக்கள் பிரபுக்கள் தலைமை வகித்து தங்கள் தங்கள் விருப்பத்தின்படி சபையை நடத்த ஆரம்பித்தனர். அஞ்ஞான கொள்கைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக சபைக்குள் நுழையும் தருணமாகிவிட்டது. பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டது என்றபடி சபையில் உபத்திரவமும் தொடர்ந்த மிகுந்த கலகமும் உண்டாகி அநேக பக்தர் இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். அக்காலத்தின் பேர் கிறிஸ்தவ மார்க்கம் உலக ராஜ்யத்தோடு சேர்ந்து உலக வல்லமை பெற்று சிங்காசனத்தில் உட்கார ஆரம்பித்துவிட்டது. இந்த சபை கிபி நூறிலிருந்து முன்னூற்று பதிமூன்று வரையில் நீடித்தது. மூன்றாம் முத்திரை, கருப்பு குதிரை. இந்த குதிரையின் கருப்பு நிறத்துக்கும் முதல் குதிரையின் வெள்ளை நிறத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம்! இருளாகிய பாவம் எவ்வளவாய் சபைக்குள் பரவிவிட்டது என்று இதனால் கவனிக்கிறோம். சபைக்குள் சுரூப வணக்கம், மரித்தோரின் ஆவியுடன் பேசுதல், இறந்து போனவ பரிசுத்தவான்களை நோக்கி ஜெபித்தல், ஞாயிறு ஓய்வு ஸ்தாபனம், பாலஸ்தீனத்தின் மண்கள் கொண்டு வரப்பட்டு அவை பேயை நோயை நீக்கும் வல்லமுடையது என்று மிகுந்த கிரயத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்னும் சகல அஞ்ஞான கொள்கைகளும் சடங்குகளும் சபையில் பூரணமாய் ஸ்தாபகமாகிவிட்டது. ஆகையால் சபையில் களங்கமற்ற சுத்த போதனை நீங்கி பூரண இருள் நிறைந்த போதனை பூர்த்தியாகிவிட்டது. சபை வியாபார மார்க்கமாகிவிட்டது. இந்த கருப்பு குதிரையில் ஏறி இருந்தவன் தராசை கையில் பிடித்திருந்தான். தராசு இரண்டு தட்டு உள்ளது. தூக்கி பிடித்தால் இரண்டு தட்டும் ஒரே நிலையில் சரிசமமாய் நிற்கும். அப்படியே இந்த காலத்தில் சபையின் உபதேசங்களும் உலக உபதேசங்களும் ஒரே நிலையாய் சரிசமமாய் நின்றது. சபையும் ராஜ்யமும் ஒன்று போல் நடனமாடினது. ரோம ராயர்களாகிய கான்ஸ்டன்டைனிலிருந்து ஜஸ்டினியன் வரை ரோம சபை பிஷப்புகளும் ரோம ராயர்களும் தராசின் இரண்டு தட்டு போல் சரிசமமாய் நின்று தங்கள் தீய இருண்ட உபதேசங்களை சபைக்கு போதித்து இத்தீய உபதேசங்களுக்கு கீழ்ப்படியாத பரிசுத்தவான்களை வருத்தி கொன்று நிக்கிரகத்தினர். பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் சொன்னபடி கிறிஸ்து மார்க்கம் வியாபார மார்க்கமாகிவிட்டது. பணத்துக்காக கோதுமை மணிகளாகிய விசுவாசிகள் தங்கள் விசுவாசத்தை மறுக்க ஆரம்பித்து தங்கள் கலகமற்ற கிறிஸ்து மார்க்கத்தை வியாபார மார்க்கமாக்கிவிட்டார்கள். பண ஆசை சபைகளில் உச்சஸ்தானம் அடைந்துவிட்டது. பணத்துக்காக பக்தியை விற்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த இருண்ட காலத்திலும் கூட எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றபடி கிறிஸ்துவின் இரத்தத்தால் பாவ மன்னிப்பு அடைந்து ஆனந்த தைல ஆவியை பெற்று தேவ கிருபையை அடைந்த விசுவாசிகளை சேதப்படுத்தாதே என்று, அதாவது அவர்களை முற்றிலும் அகற்றிவிடாதே என்று நான்கு ஜீவன்கள் மத்தியில் இருந்து தேவ சப்தம் பிறந்தது. இதன் தாற்பயமாவது, இந்த இருண்ட காலத்திலும் கூட திராட்சரசத்துக்கு ஒப்பிட்ட கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவ மன்னிப்பு பெற்றவரும் எண்ணெயாகிய பரிசுத்தாவியை உடையவருமாகிய உத்தம விசுவாசிகள் இருந்திருக்கிறார்கள் என்று விளங்குகிறது. இந்த சபை கிபி முன்னூற்று இருபத்தி மூன்றிலிருந்து ஐநூற்று முப்பத்தி எட்டு வரையில் நீடித்தது.
நான்காம் முத்திரை, பழுப்பு நிற அல்லது மங்கின குதிரை. பழுப்பு நிறம் மரணத்தின் நிலையை காட்டுகிறது. பழுப்புள்ள இலை மரத்தில் செடியில் நிலைத்திராமல் கீழே விழுந்துவிடும். இந்த காலசபையின் போதனை விழுந்து போன கேட்டின் மகனும் விசுவாச துரோகியும் பாவ மனுஷனுமான தேவதூஷண போதனைகள் நிறைந்துள்ளதுமாய் இருந்தது. இக்காலத்தில் ரோமபுரி பிஷப் பாப்பாண்டவராகி சிங்காசனத்தில் ஏறிவிட்டார். சகல உலக அதிகாரமும் இவர் கையில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த குதிரையில் ஏறியிருந்த இவருக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் இவரை பின் சென்றது. இவர் பிராண மீறுதலாகிய பாவ மரண உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாத உத்தம விசுவாசிகளை உபத்திரவித்து பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் துஷ்ட மிருகத்தினாலும் சித்திரவதை செய்து நிஷ்டூரமாய் துன்புறுத்தி ஐந்து கோடிக்கு அதிகமானவர்களை மடிய செய்து கல்லறை குழியாகிய பாதாளத்துக்குள் அனுப்பினார். பூமியின் காற்பாகத்தில் இவரின் அதிகாரத்துக்குள் அடங்கியிருந்தவர்களை இவ்விதம் துன்புறுத்தல் செய்தார். இந்த சபை கிபி ஐநூற்று முப்பத்தி எட்டில் இருந்து சீர்திருத்திகளின் காலம் வரை, அதாவது ஏறக்குறைய பதினேழாம் நூற்றாண்டு வரை நீடித்திருந்தது. ஐந்தாம் முத்திரை, பலிபீடத்தின் கீழ் புதைக்கப்பட்டிருக்கும் பரிசுத்தவான்கள். ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொலையுண்ட ஆத்துமாக்கள் பலிபீடமாகிய பூமியின் கீழ், அதாவது பாதாளத்துக்குள் புதைப்பட்டிருப்பதை யோவான் தரிசனத்தில் கண்டார். பலிபீடம் பரலோகத்தில் இல்லை. ஆகவே பலிபீடம் பூமிதான். இங்கே தான் கிறிஸ்துவும் அவரின் தொண்டர்களும் பலியானார்கள். பலிபீடத்தின் கீழ் என்றால் பூமியின் கீழ் என்று பொருள்படும். இவர்கள் தங்கள் இரத்தத்துக்காக பழிவாங்கும்படி கேட்டார்களாம். பழிவாங்குதல் தேவனுக்குரியது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கும் போது ஸ்தேவான் போல் மன்னிக்கும்படி மன்றாடும் பரிசுத்தவான்கள் பழிவாங்கும்படி எப்படி கேட்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு பாரமான கேள்வி. மேலும் மரித்தோர் ஒன்றும் அறியாத நிலைமையில் இருக்கும்போது பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்தின்படி எப்படி அவர்கள் அபயமிடக் கூடும் என்பது இன்னொரு பாரதூரமான கேள்வி. இவ்விரு அறிவுக்கேற்ற கேள்விகளுக்கு சமாதானமான உத்தரவு பின்வருமாறு: உயிர் இல்லாததை உயிர் உள்ளது போல் அழைப்பது தேவனுடைய சகஜ பழக்க வழக்கம். ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் காணலாம். உதாரணமாக ஆபேலின் ரத்தம் கத்தினது என்றும் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலும் கூவி சத்தமிட்டது என்றும், யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் கல்லு உத்திரம் சாட்சியிடும் என்றும், ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலும் இப்படியாக உயிர் இல்லாததை உயிருள்ளது போல் பாவிக்கும் தேவன் பலியான ஆத்துமாக்கள் பழிவாங்க அபயமிடுவது போல் தமது ஜனங்களின் பழியை வாங்க எவ்வளவு காலம் ஆகும் என்று அவர்கள் பேசுவது போல் இவர், அதாவது தேவன், புருஷ ரூபமாய் பேசுகிறார். இவ்வித பேச்சு ஆங்கிலத்தில் ஸ்பீச் ஆஃப் பெர்சனிபிகேஷன் என்று சொல்வார்கள்.
பாப்புவின் உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரித்த இவர்களை பதிதர் என்றும் சத்திய மார்க்க துரோகிகள் என்றும் பாப்பு மார்க்கத்தாரால் நாமகரணம் சாற்றப்பெற்றிருந்தார்கள். ஆனால் பதினாறாம் நூற்றாண்டில் தோன்றிய சீர்திருத்திகள் இவர்களின் உண்மை சரித்திரத்தின்படி உன்னதமானவரின் பரிசுத்தவான்கள் என்று நாமகரணம் சாற்றியதால் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெண் அங்கிகள் கொடுக்கப்பட்டது என்று ஞானார்த்தமாய் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமல்ல, இவர்களைப் போல் பலியாக போகும் உத்தம விசுவாசிகளின் தொகை நிறைவாகும் அளவும் இவர்கள் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று இவர்களுக்கு சொல்லப்பட்டதாக கூறியிருப்பதால் இவர்கள் கிறிஸ்துவுக்குள் மரித்து ஒன்றுமறியாத கனவற்ற, அதாவது ட்ரீம்லெஸ், இளைப்பாறும் நித்திரை நிலைமையில் இருக்கிறார்கள் என்று விளங்குகிறது. கிறிஸ்துவின் நிமித்தம் பலியான பரிசுத்தவான்களுக்காக தேவன் பழிவாங்கும் நாள் எவ்வளவு சீக்கிரத்துக்குள்ளாக வரும் என்று இவ்வசனம் காட்டுகிறது. அதாவது உத்தம விசுவாசிகளின் தொகை நிறைவானவுடன் பக்தர் நிமித்தம் தேவன் பழிவாங்கும் நாள் வந்துவிடும் என்று இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தாம் முத்திரையின் காலம் சீர்திருத்திகளின் காலம், அதாவது பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டுகள். ஆறாம் முத்திரை. ஆறாம் முத்திரையை உடைத்த போது பூமி மிகவும் அதிர்ந்தது. வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்று வசனத்தின்படி கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் நவம்பர் மாதம் முதலாம் தேதியில் போர்ச்சுகல் தேசத்தின் லிஸ்பன் நகரில் உண்டானது. நாற்பது லட்சம் சதுர மைலில் இதன் அதிர்ச்சி தோன்றி பரவினது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஜனத்தொகையுள்ள இந்த நகரில் தொண்ணூறாயிரம் ஜனம் இந்த பூகம்பத்தால் மடிந்தனர். உலகம் உண்டானது முதற்கொண்டு இதுகால பரியந்தம் இவ்வளவு விஸ்தீரணத்தில் தாங்கிய பூமி அதிர்ச்சி வேறொன்றும் இல்லை. தரிசனத்தில் பூமி மிகவும் அதிர்ந்தது என்றதின்படி மெய்யாகவே பூமி இந்த அதிர்ச்சியால் மிகவும் அதிர்ந்தது என்று தீர்க்க தரிசனத்துக்கு ஒப்பாக உலக சரித்திரக்காரர் அங்கீகரித்திருக்கின்றனர். தரிசனத்தில் சூரியன் கருப்பு கம்பளி போல் கருத்தது என்றபடி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் வருஷம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதியாகிய இந்த நாளின் பட்ட பகல் இரவாயிற்று. ராப்பறவைகள் சத்தமிட ஆரம்பித்து விட்டது. இந்த இருளின் காரணத்தை சாஸ்திரத்தினால் விளக்கி காட்ட முடியாது என்று பேர் போன வான சாஸ்திரிகள் ஒப்புக்கொள்கின்றனர். இந்த இருள் சூரிய கிரகணத்தால் ஏற்படவில்லை. அத்தினம் அமாவாசையாய் இருந்தால்தான் சூரிய கிரகணம் பிடிக்கும். இதற்கு மாறாக அன்று இரவு பௌர்ணமியாய் இருந்திருக்கிறது. இந்த இருண்ட நாள் அறிவு பெருக்கமுள்ள அமெரிக்க தேசத்தில் காணப்பட்டது. அங்கே சூரியன் உதிக்கும் போது நமது தேசம் இருளாயிருக்கும். ஆண்டவர் சொன்ன அடையாளம் பூமியின் ஒரு பாகத்தில் காணப்பட்டு சரித்திரத்தில் இருண்ட நாள் என்று பெயர் பெற்றிருக்கிறது. No one knows this cause of this phenomenon. ஒருவரும் இதன் காரணத்தை அறிய மாட்டார்கள் என்று ஹெர்ச்சல் என்ற வானசாஸ்திரி சொல்லுகிறார்.
தரிசனத்தில் சந்திரன் இரத்தமாகும் என்று சொன்னதின்படி மேற்படி தினத்தின் பௌர்ணமியின் இரவில் தோன்றிய சந்திரன் இரத்தமாய் இருந்தது என்றும், அன்று இரவு பத்து அமாவாசை சேர்ந்தால் எப்படிப்பட்ட இருள் தோன்றுமோ அவ்வளவு இருட்டு இருந்தது என்று சரித்திராசிரியரால் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தரிசனத்தில் வான நட்சத்திரம் பூமியில் விழுந்தது என்றபடி பெருங்காற்றினால் அத்திமரம் அசையும் போது அதன் காய்கள் சிதறி விழுவது போல் வானத்தின் எரிகொல்லியான நட்சத்திரங்கள் சிதறி சிதறி பூமியில் விழுந்தது. இந்த நூதன சம்பவம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் வருடம் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியில் நடந்தது என்று சரித்திரம் சாட்சியிடுகிறது. பதினான்காம் வசனத்தில் வானம் என்கிற ஆகாய விரிவு சுருட்டப்பட்ட வஸ்திரம் போல் விலகிவிட்டது, மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போனது என்று வாசிக்கிறோம். இந்த சம்பவங்கள் கிறிஸ்துவின் வருகையின் காலத்தில் நடக்கும். நாம் பதிமூன்றாம் வசனத்துக்கும் பதினான்காம் வசனத்துக்கும் இடையில் உள்ள காலத்தில் வசிக்கிறோம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் காலத்தில் கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக தற்போது ஏற்றுக்கொள்ளாமலும் அவர் மூலம் தேவனை நோக்கி ஜெபியாமலும் இருந்த பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்கள் அடிமைகள் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டு பர்வதங்களையும் கல்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய முகத்துக்கும் ஆட்டுக்குட்டியானவரின் கோபத்துக்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள், அவருடைய கோபாக்கினையினால் வந்துவிட்டது, யார் நிலை நிற்க கூடும் என்று சொல்லி மலைகளையும் குன்றுகளையும் நோக்கி மன்றாடுவார்களாம். இப்பொழுது தங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனிடம் கிறிஸ்துவின் மூலம் மன்றாடாத ஜனம் அக்காலத்தில் உதவி செய்யக்கூடாத மலைகளையும் பர்வதங்களையுமே நோக்கி மன்றாடும் காலம் நிச்சயமாய் அவர்களுக்கு வரும். ஆகையால் நண்பரே, இப்போதே மன்றாடி பாடி நல் கிறிஸ்தவனாக ஜீவிப்பீராக. ஆமேன். கவனக்குறிப்பு: எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் யாக்கோபில் நட்சத்திரம் உதிக்கும் என்ற தீர்க்க தரிசனம் சில பேர் மட்டும், அதாவது கிழக்கில் உள்ள அக்காலத்தின் அறிவாளிகள் காணத்தக்கதாக அவர்களுக்கு மாத்திரம் உதித்தது. அதை கண்டு சாஸ்திரிகள் கிறிஸ்துவை தேடி வந்து அவரை கண்டு நமஸ்கரித்தார்கள். அப்படியே சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் தோன்றிய அடையாளங்கள் அக்காலத்தில் பூமியின் அறிவாளிகள் இருக்கும் பாகத்தில் காணப்பட்டது. ஒரு நட்சத்திரம் மூன்று சாஸ்திரிகளை கிறிஸ்துவின் முதல் வருகைக்கு வழிநடத்தியது போல் பல கோடி விண்கொல்லிகளாகிய நட்சத்திர வீழ்ச்சி தேவ பிள்ளைகளை கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படத்தக்கதாக வழி நடத்திற்று. ஏழாம் முத்திரை. பரலோகத்தில் அரை மணி நேரம் அமைதியின் காரணம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை. ஏழாம் முத்திரையை பற்றி எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கிறது. வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் கிறிஸ்து ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று.
பரலோகத்தில் இரவும் பகலும் ஓய்வில்லாமல் ஆரவாரங்களும் புகழ்ச்சி கீதங்களும் துதியும் சரீரத்தோடு மீட்கப்பட்டவர்களுடன் தேவதூதரும் சேர்ந்து செழித்துக் கொண்டே இருக்கின்றனர். இப்படி இருக்கும்போது ஏன் அரை மணி நேரம் அளவும் அமைதி உண்டாக வேண்டும்? கிறிஸ்து பூமியை நோக்கி இரண்டாம் முறை வரும்போது அவரோடு சகல தேவதூதர்களும் வந்து விடுகிறார்கள். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இதை பற்றி கூறுகின்றது. இதன் காரணத்தால் தான் பரலோகத்தில் அமைதல் உண்டாகிறது. தீர்க்க தரிசனத்தின்படி அரை மணி நேரம் என்பது ஏழரை நாள் ஆகும். இக்காலத்தில் சகல பக்தரும் கிறிஸ்துவுடன் கூட்டப்பட்டு பரலோகம் போகும்போது ஏழாம் நாளில் ஒரு இடத்தில் தங்கி பரிசுத்த தேவ ஓய்வை கிறிஸ்துவுடன் இருந்து சரியாய் ஆசரித்து அவரின் வாக்குப்படி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து மகா பரிசுத்தமுள்ள பிதாவை தரிசிக்கப் போவார்கள். ஏனெனில் பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. நாம் பரிசுத்தம் அடைவதற்கு அடையாளம் அவரின் பரிசுத்த ஓய்வு நாளே. எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இருபதாம் வசனம். கிறிஸ்து இரண்டாம் முறை ஆகாயத்தில் வந்து மரித்துயிர்த்த உயிரோடு இருந்து மறுரூபமான பக்தர்களை தம்மை சந்திக்க செய்து பரலோகம் கூட்டிக் கொண்டு போய் சேர ஏறக்குறைய அரை மணி நேரம் என்ற ஏழரை நாள் ஆகும் என்று இந்த முத்திரையின் உடைப்பினால் அறிந்து கொள்வோமாக. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில்தான் நமது ரட்சிப்பு பூரணப்படுகிறபடியால் பூரண மனமாறுதலுடன் காத்திருப்போமாக. ஆமேன்.